மாதவிடாய் சமயத்தில் ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கும், ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், ஒரு பேட் ஸ்மெல் நம்மளை சுற்றி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். 7 வயசுக்கு மேலே இருந்தே இந்த உடலை பற்றின புரிதல் வந்து பெண் குழந்தைக்கும் சொல்லிக் கொடுக்கணும், ஆண் குழந்தைக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இன்னுமே நான் போய் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் அவேர்னஸ் கொடுக்க போகிறேன் இல்லைங்களா, அப்போ கேட்பேன், இதில் இந்த க்ரௌடில் வந்து எவ்வளோ பேர் பீரியட்ஸில் இருக்கீங்க, கை தூக்குங்க அப்படின்னா தூக்க மாட்டாங்க. இப்போ வீடுகளில் போய் ஹோம் மீட்டிங் எடுக்க போவேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு இதை பேசுகிறீங்க, இது பேசவே கூடாது, இது ரகசியமான ஒரு விஷயம், நீங்கள் ரொம்ப பப்ளிக்காக இப்படி பேசுகிறீங்க, தீட்டுன்னு பேசுகிறீங்க, வயிற்று வலியை பற்றி பேசுகிறீங்க. கூகுளில் யூடியூப்பில் பல பதிவுகளை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது சானிட்டரி நாப்கினால் பெரும் ஆபத்து, pcod இருந்தவங்க, நீர் கட்டி இருந்தவங்க, irregular periodsல இருந்தவங்களுக்கு ஃபெமினைன் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க 3 மாதம் 6 மாதம் யூஸ் பண்ணி pcod சரியாயிருக்கு, நீர் கட்டி சரியாயிருக்கு. 8 வருஷம் குழந்தை இல்லாமல் ட்ரீட்மெண்ட்ல இருந்தவங்களுக்கு அவங்க பேண்டி லைனர் யூஸ் பண்ணி பேடும் யூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அவங்க கன்சீவாக இருந்து குழந்தை பெற்று நிறைய ரெக்கார்ட்ஸு டெஸ்டிமோனியல்ஸ் இருக்குமா.
குழந்தையின்மை, ஆண்மை குறைவு பிரச்சனைகளுக்கு டாக்டர் ஜான்சனின் செயின்ட் அந்தோணி சித்த மருத்துவ நிலையம், கோடம்பாக்கம், சென்னை.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பெண்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம்னா அது வந்து பீரியட்ஸ் டைம் தான். அது எப்பவுமே இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயம். ஸோ அது வந்து ஒரு சின்ன பொருள் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னா நம்புவீங்களா? எஸ். இப்போ ரீசெண்டா நடிகை நயன்தாரா மேம் அவர்கள் இணைஞ்சிருக்கிற ஃபெமினைன் ப்ராடக்டோடைய ஃபவுண்டரான டாக்டர் கோமதி மேம் தான் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
மேம், பொதுவா வந்து பெண்கள் வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் பாடியிலே சந்திக்கிறாங்க?
மாதவிடாய் சமயத்தில் கேட்குறீங்களா?
எஸ், மாதவிடாய் சமயம்.
மாதவிடாய் அவங்களுக்கு வந்து மாதவிடாய் சமயத்தில் ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கும், ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், ஒரு பேட் ஸ்மெல் நம்மளை சுற்றி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்புறம் முன்ன வந்து 15 16 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணாங்க, ஒரு மெச்சூரிட்டி இருந்தது. இப்போ வந்து குழந்தைங்க 10 வயசுலேயே அது நடந்துருக்கிறதுனால ஒரு பயம் இருக்குது. அதெல்லாம் அப்படி இந்த உடம்பை நேசிக்கணும். இது ஒரு நிகழ்வு தானே, ஒரு சளி வர மாதிரி, ஒரு யூரின் வர மாதிரி, இது ஒரு ப்ராசஸ், இது பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எஜுகேட் பண்ணணும். இது வந்து மாதம் மாதம் நடக்கும், இது ஹெல்த்தியான ஒரு விஷயம், இது மங்களகரமான ஒரு விஷயம், இது தீட்டு கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். பேரண்ட் வந்து அதை புரிய, அவங்க தான் பேரண்ட்ஸ் கையிலையும் டீச்சர்ஸ் கையிலையும் இது பெரிய பங்கு இருக்குது. அவங்களோட கான்ஃபிடென்ஸை குறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது மாதவிடாய்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பீரியட்ஸ் பத்தி பேசுறதுனால, மென்ஸ்ட்ரல் பத்தி ஏதாவது எதை பத்தி பேசணும்னாலே ஒரு அந்த ஹெசிடேஷன் இருந்தது. இது வந்து டேபுவா தான் கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படி ஒரு சூழ்நிலையே இல்லை, எல்லாருமே பேசுறாங்க. லைக் ஜெண்டர் ஈக்குவலன்ஸ் இல்லாம, ஐ மீன் ஜெண்டர் வேறுபாடுகள் இல்லாம எல்லாருமே பேசுறாங்க. அப்படி இருக்க பட்சத்துல ஸ்கூல்ல எங்க இருந்து அதை ஆரம்பிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? யார்கிட்டலாம் அது வந்து ஒரு அந்த விஷயத்தை பத்தி பேச முடியும்? இல்ல அது வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அல்லது எஜுகேஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்?
7 வயசுக்கு மேலே இருந்தே இந்த உடலை பற்றின புரிதல் வந்து பெண் குழந்தைக்கும் சொல்லிக் கொடுக்கணும், ஆண் குழந்தைக்கும் சொல்லிக் கொடுக்கணும்.
அவங்களுக்கான பதிவுகள் வந்து ரெக்கார்ட் ஆகிற வயசு 7 வயசுக்கு அப்புறம். உடல் ரீதியான மாற்றங்கள், மன ரீதியான மாற்றங்கள், உளவியல் ரீதியான மாற்றங்கள், ஒரு அட்டென்ஷன் எடுத்துக்கிறதாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு காட்சிகளை பார்த்து பதிவு செய்கிறதாகட்டும், வீட்டு சூழலை பார்த்து பதிவு செய்கிறது, சொசைட்டியில் நடக்கிற சூழலை பார்த்து பதிவு செய்கிறது, திரைப்படத்தில் பார்க்குறத பார்த்து பதிவு செய்கிறது எல்லாமே 7 வயசுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு எது நல்லது, ரொம்ப வந்து போட்டு அவங்கள வந்து நீ ஏஜ் அட்டன் பண்ணிட்ட, நீ வந்து ரொம்ப பயந்துக்கணும், நீ ஆண்கள் கிட்ட பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் செய்யும் பொழுது அவ ஏண்டா பிள்ளையா பிறந்தோம் நம்ம அப்படின்னு ஒரு பயம் வருது பாருங்க. அப்புறம் தாழ்வு மனப்பான்மை வருது, கூச்சம் வருது, தயக்கம் வருது. இன்னுமே நான் போய் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் அவேர்னஸ் கொடுக்க போறேன் இல்லைங்களா, அப்ப கேட்பேன், இதுல இந்த க்ரௌடுல வந்து எவ்வளவு பேர் பீரியட்ஸ்ல இருக்கீங்க, கை தூக்குங்க அப்படின்னா தூக்க மாட்டாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி பேசி, இதெல்லாம் ஒரு பீரியட்ஸ்ல இருக்கேன்னா சொன்னா என்ன தயக்கம் அப்படின்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தூக்குவாங்க. பீரியட்ஸ் அப்படின்னா தான் அது வந்து ஒரு மங்களகரமான விஷயம், அது அமங்கலம் இல்லை, தீட்டு இல்லை அப்படிங்கிறத நாங்க ஃபெமினயன் நிறுவனம் மூலமாக ஒரு 6000 பெண்கள் நாங்க இணைஞ்சு எல்லா பக்கம் இதை போய் விழிப்புணர்வா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பேரண்ட்ஸ் வந்து இதை பத்தி பேசணும்னாலே அவங்களுக்கே முதல்ல ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. பட் இப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேசுறாங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு ஹேர்டல் இருக்க மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? என்னென்ன ஹேர்டல்ஸ் எல்லாம் மேம் நீங்க சந்திச்சிருக்கீங்க? பொதுவா ஒரு ஸ்கூல்ல போய் பேசுறதுக்கோ இல்ல யாராவது ஒரு ஜென்ரல் ஒரு ஃபீமேல் ஆடியன்ஸை நீங்க போய் அப்ரோச் பண்ணும்போது என்னென்ன சேலஞ்சஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
எனக்கு ஸ்டார்டிங்ல தான் சேலஞ்ச் இருந்தது. எப்படின்னா, இது மார்க்கெட்டிங் பண்ண வந்திருக்கீங்களா, உங்க ப்ராடக்டை சேல் பண்ண வந்திருக்கீங்களா அப்படி கேட்பாங்க. நான் அந்த மாதிரி வரலைங்க, கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். எனக்கு நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வீடுகளில் போய் ஹோம் மீட்டிங் எடுக்க போவேன். அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு இதை பேசுறீங்க, இது பேசவே கூடாது, இது ரகசியமான ஒரு விஷயம், நீங்க ரொம்ப பப்ளிக்கா இப்படி பேசுறீங்க, தீட்டுன்னு பேசுறீங்க, வயிற்று வலியை பத்தி பேசுறீங்க. நான் கொஞ்சம் ஓப்பனாகவே பேசுவேன். அதெல்லாம் வந்து இப்படி பேசக்கூடாதுன்னெலாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் வந்து அதை உடைக்கணும், அதை பிரேக் பண்ணணும்னு இன்னைக்கு நான் மட்டும் இல்லை, 6000 பேரை பேச வச்சுட்டேன். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேரண்ட்ஸு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ரோலுங்க. வீடு வந்து ரொம்ப முக்கியம், குடும்பம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ எங்க அம்மா எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஏஜ் அட்டன் பண்ண உடனே நீ இனிமேல் தலையை குமிஞ்சிட்டு தான் நடக்கணும், நீ வந்து சாமி படத்தை தொடக்கூடாது, நீ இந்த கீழே தான் படுத்துக்கணும், உனக்கு தனியாக தட்டு அப்படிதான் சொன்னாங்க. நான் என் பிள்ளைக்கு அப்படி சொல்லலையே. அப்புறம் இன்னும் என் பேத்தி வந்தானா இன்னுமே நல்லா தானே இருக்கும். ஸோ அது வந்து இது வந்து தீட்டு இல்லை, பாக்டீரியா இருக்கும், அதனால சுத்தமாக இருக்கணும், எந்த பொருளையும் தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஃபெமினயன்ல ஆனையான் இருக்கு, அது பாக்டீரியாவை கில் பண்ணிரும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால நாங்கள் நல்லாவே போய் விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம்மா.
மேம், இப்போ வந்து ஃபெமி 9 ஆயிடுச்சு. பட் ஃபெமியா இருந்தப்போ நீங்க வந்துட்டு எப்படி அதை வந்து அப்ரோச் பண்ணீங்க, எப்படி இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்க மேம்?
நான் நிறைய ப்ராடக்ட் வந்து விற்பனையில் இருந்தேன். Home care product, beauty product எல்லாம் எனக்கு ஒரு மன நிறைவை அது கொடுக்கல. நீங்கள் நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு ப்ரொஃபஷனலில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கணும். பணத்துக்காக அப்படிங்கிறத தாண்டி ஏதோ ஒன்று நம்ம செய்யறதுல ஒரு திருப்தி தன்மைன்னு சொல்லலாம். அப்படி எனக்கு இல்லவே இல்லை. எனக்கு 2008 சானிட்டரி நாப்கினை பற்றி ஒரு பதிவு, விழிப்புணர்வு, ப்ராடக்ட் நாலேஜ் கிடச்சிச்சு. அப்போது ஒரு திருப்தி தன்மை அது கிடச்சிச்சு இந்த ப்ராடக்டில். அப்போ மற்ற எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு இந்த ஒரே ஒரு ப்ராடக்டை பற்றி இதை என் மாதிரி இருக்கிற பெண்கள் சஃபரிங்கில் தானே இருக்கிறாங்க. irregular periods, ஓவர்ஃப்ளோ, வெள்ளைப்படுதல், அப்புறம் இச்சிங் இரிட்டேஷன், இந்த மாதிரி பல பிரச்சனை சொல்லலாம். pcod problem, நீர்க்கட்டி, குழந்தையின்மை, கேன்சர் மாதிரி இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது கூகுளில், யூடியூப்ல பல பதிவுகளை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது சானிட்டரி நாப்கினால் பெரும் ஆபத்து அப்படிங்கிற பதிவெல்லாம் நான் படித்தேன் 2008. அதுக்கப்புறம் நான் அதை பற்றி 2010, 11, 12ன்னு வரும்போது வரிசையாக அதை பற்றி நான் பார்க்கும் பொழுது டயாக்சிட், குளோரின் இது ரெண்டை பற்றி சானிட்டரி நாப்கின்ல இருக்குது, அதனால வரக்கூடிய ஆபத்துகள் என்ன அப்படின்னு பதிவு இருக்கு. இன்னும் இருக்கு அந்த பதிவு. அது என்னென்ன ஆபத்து போட்டிருக்காங்கன்னா, அந்த பெண்களுக்கு கேன்சர் வரும், அவங்க குழந்தை பேரு இயற்கையாக இருக்காது, நீர் கட்டி வரும், இப்படின்னு நிறைய விஷயம் போட்டிருந்தாங்க. அப்போ இது தெரியாம தானே வாங்குறாங்க, இது யாருக்குமே தெரியாது இல்லை, இப்போ உங்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ அதை வாங்கி தானே அப்பா தானே வாங்கி தராரு, இல்லைன்னா அம்மா தானே வாங்கி தராங்க. ஒரு 15 வருஷம் 20 வருஷம் அவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணாங்கன்னா அது மாதிரி வரும்னு போட்டிருக்கு. அப்போ இதுக்கு என்ன தீர்வுன்னு யோசிக்கிறோம். யோசிக்கும் பொழுது ஜெர்மனியர்கள் வந்து ஒரு கண்டுபிடிப்பு, இது தயாரிக்கல, இது ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்க. தயாரிப்பு வேற, கண்டுபிடிப்பு வேற. அவங்க வந்து ஒரு 5 technology, anion, infrared, magnetic, nano, chitin அதெல்லாம் வச்சு அந்த பேடில் இருக்கு, அங்கே இருக்கு. அப்போ அது என்ன பண்ணுதுன்னா பாக்டீரியா இல்லை, கெமிக்கல் இல்லை, அப்புறம் ஹார்மோன் பேலன்ஸ் பண்ணுது, கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் எனக்கு அவங்க டீச் பண்ணாங்க. டாக்டர்ஸ் தான் டீச் பண்ணாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி நம்ம ஏதோ ஒரு ஷாம்பு சோப்பு அந்த மாதிரி பிஸ்னஸில் இருந்தோம், ஆனால் இந்த விஷயத்தை போய் கொண்டு போய் மக்களிடம், நம்ம பெண்களிடம் சேர்த்தணும்னு சொல்லிட்டு 2008லேருந்து இன்னி வரைக்கும் இந்த ப்ராடக்டை பற்றின விழிப்புணர்வு, ஏன் ஃபெமிக்கு மாறணும், துணியிலிருந்து சானிட்டரி நாப்கினுக்கு நம்மளை மாற்றிட்டாங்க, சானிட்டரி நாப்கின்ல இருந்து நம்ம குவாலிட்டிக்கும் ஹைஜீனுக்கும் மாறிக்கோங்க, ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப முக்கியங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு வரேன்.
மேம், இப்போ வந்துட்டு இப்போ பிசிஓஎஸ் வருது அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா, நீர்க்கட்டிலாம் வருதுன்னா அதுக்கு வெறும் உணவு பழக்கங்கள் தான் இப்பெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லைக் இந்த மாதிரி சிக்கன் சாப்பிட்றதுனால அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. பட் சானிட்டரி நாப்கின்ஸ்னால நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி கேன்சர் வர விஷயங்கள் எல்லாமும் இருக்கு. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் மேம் பாதிக்கப்படுறதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் நீர்க்கட்டி அந்த மாதிரி?
இப்போ நான் 15 வருஷ பயணத்தோட அனுபவத்திலிருந்து பேசுறேன். ஏன்னா எனக்கு வந்து நான் ரொம்ப டாக்டர், MBBS, MD அப்படி இல்லை. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தானே ஷேர் பண்ண முடியும். pcod இருந்தவங்க, நீர்க்கட்டி இருந்தவங்க, irregular periodsல இருந்தவங்களுக்கு ஃபெமினைன் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்களோட டெய்லி யூஸ் பேடுன்னு ஒன்று இருக்குது. அது ரெண்டுமே நாங்கள் கொடுப்போம். அவங்க 3 மாதம் 6 மாதம் யூஸ் பண்ணி pcod சரியாயிருக்கு, நீர் கட்டி சரியாயிருக்கு. 8 வருஷம் குழந்தை இல்லாமல் ட்ரீட்மெண்ட்ல இருந்தவங்களுக்கு அவங்க பேண்டி லைனர் யூஸ் பண்ணி பேடும் யூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அவங்க கன்சீவாக இருந்து குழந்தை பெற்று நிறைய ரெக்கார்ட்ஸு டெஸ்டிமோனியல்ஸ் இருக்குமா. இது வந்து எனக்கு அனுபவ ரீதியாக கிடைச்சது. அப்போ அவங்க ஒருத்தர் இப்போ உங்களுக்கு கொடுத்து உங்க பிரச்சனை சரியாச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்க? அடுத்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா டக்குன்னு உங்களுக்கு என்ன தோணும்? இந்த நாப்கின் யூஸ் பண்ணுப்பா, நல்லா இருக்கு, எனக்கு இருந்துச்சு இந்த பிரச்சனை சரியாச்சு. அந்த மாதிரி தான் எனக்கு டெவலப் ஆச்சு.
ஓகே மேம், இப்போ நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண டைம்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இல்லை 5 வருஷம் கிடைச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மன நிறைவு கிடைக்கும். பட் நீங்க வந்துட்டு 2008ல ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரலும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டு நீங்க கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு ஃபெமி 9ன்ற ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, எப்படி இதெல்லாம் கொண்டு போனீங்க மேம் இந்த ப்ராசஸ்?
ஸ்ட்ரகிள் வந்து நான் சோதனைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா நான் விரும்பி செய்கிறேன். நீங்க ஒரு காரியத்தை விரும்பி செய்யும் பொழுது அது சோதனையாவே தெரியாது. ஆனா சோதனை இருந்துச்சு. நான் அதை சோதனையா நான் எனக்கு அனுபவமா எடுத்துக்குவேன். நம்ம சாதிக்கணும், நம்ம கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு இன்னும் என்ன விஷயத்த கத்துக்கலாம், எப்படி இவங்களுக்கு புரிய வைக்கலாம். எவ்வளோ பேசி நீங்க புரிய வச்சாலும் அவங்க கடைசியா வந்து கேட்கறது என்ன தெரியுமா? விலை அதிகம். நான் இவ்வளோ விஷயம் பேசினாலும் அந்த பெண்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, நான் ஏன் வாங்கணும், நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் ஏன் ஃபெமி நீங்க 250 ரூபா சொல்றீங்க, அது எனக்கு 40 ரூபாய்க்கே கிடைக்குது. அவங்க இப்போதைக்குன்னு தான் பாக்குறாங்க. அந்த வந்தா பாத்துக்கலாம், எனக்கு பிரச்சனை வந்தா நான் பாத்துக்கிறேன், வருமுன் காப்போம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு குறைவா தான் இருக்குது.
மேம், இந்த ஐடியா முதல்ல Nayanthara மேம் கிட்ட நீங்க எப்படி கொண்டு போய் சேர்த்தீங்க? ஸோ அதுக்கு முன்னாடி நடந்த ப்ராசஸ் எப்படிலாம் இருந்தது மேம்?
மேடம் வந்து நிறையா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனை பெண்மணி. அவங்க வந்து நிறைய இன்டர்வியூ நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்க பேசுறதை கேட்டிருப்பீங்க. சுயமரியாதை ரொம்ப முக்கியம்னு பேசியிருக்காங்க. என்னோட தொழிலில் நான் பர்ஃபெக்டாக இருக்கணும், நான் கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு நான் வந்து சிறந்து விளங்கணும் அப்படி பேசியிருக்காங்க. நிறைய பிஸ்னஸ் வந்து அவங்க ஆர்வமாக எடுத்திருக்காங்க. அந்த சமயத்தில் இறைவன் அருளால் எனக்கு அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பு அவங்க வந்து பார்க்குறாங்க, அதை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் ப்ராடக்ட் நாலேஜ் கேட்டாங்க, எல்லா விஷயங்களும் நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம், யூஸ் பண்ணாங்க. ப்ராடக்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவ்வளோ நல்லா இருக்குது, ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது எனக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இது ஏன் நம்ம இணைஞ்சு செய்யக்கூடாது? இது எல்லாருக்கும் போய் சேரட்டும். இந்த ப்ராடக்ட் தான் காரணம், வேற எதுவுமே காரணம் இல்லை. ஆசீர்வாதம், இறைவனின் ஆசீர்வாதமும் இந்த ப்ராடக்ட்ல இருக்கிற குவாலிட்டி, இது ரெண்டு தான் காரணம். அவங்கள என்னோட இணைய வச்சுச்சு. இப்ப இருவரும் இணைஞ்சு இதை பெரிய விஷயமா மேடத்தோட கணவர் டைரக்டர் சாரும் இதை பெரிய அளவுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுல அவங்களும் உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க.
இப்போ கொஞ்சம் ஐடியா இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் புரிதல் இருக்கிறவங்களுக்கு நீங்க பேசிடலாம். பட் புரியாதவங்களுக்கு நீங்க எப்படி மேம் அதை கொண்டு போய் சேர்க்குறீங்க?
அதுக்கு ரொம்ப எனர்ஜி போட்டாலும் புரியவே இல்லைன்னா அப்புறம் புரியும் போது வாங்கன்ட்டு தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு அதுக்கு ஒரு காலம் தான், அவங்களுக்கு எப்ப புரியுதோ அப்ப வந்துக்க வேண்டியதுதான். அதுக்காக நம்ம டைமை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு நமக்கு நிறைய பேர் புரியறவங்க இருக்கிறாங்கல்ல, அங்க போய்க்கலாம் தானே. ரொம்ப புரியாதவங்களுக்கு அது நடிக்கிறாங்களான்னு கூட தெரியாது நமக்கு.
கரெக்ட் கரெக்ட் மேம்.
கரெக்டு தானே?
இப்போ வந்துட்டு அந்த மென்ஸ்ட்ரல் கப்ஸ் அண்ட் டேம்பன்ஸை வந்து ரொம்ப ஃபெமிலியர் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க இப்போ நாப்கின்ஸை தாண்டி. ஆனா இந்த டாக்ஸின் ஷாக் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது இப்போ என்ன சொல்றாங்க, நாப்கின்ஸ்ல வராதுன்னு சில பேர் சொல்றாங்க, நாப்கின்ஸ்ல வரும்னு சில பேர் சொல்றாங்க. ஸோ நாப்கின்ஸ் வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிஷியலா இருக்குன்னு அது யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி மென்ஸ்ட்ரல் கப்ஸும் டேம்பன்ஸ்ல என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு? Why you prefer sanitary pads ma'am?
First சௌகரியம்மா. கப்புக்கும் டேம்பன்ஸ்க்கும் சௌகரியமே இல்லை, அது ஒரு அபாயகரமானது. நாப்கின் ரொம்ப சௌகரியம். பேண்டிஸில் ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து கண்ணு முன்னாடி பார்க்கலாம், எடுத்து போட்டுடலாம். கப்பு நீங்கள் வந்து ஒரு குழந்தைக்கு போய் அதை சொருகிறது, அதை எடுக்கிறது, அதை சேமித்து வைக்கிறது, அதை எடுத்து ஊற்றி கழுவி வைக்கிறது, அதெல்லாம் இன்ஃபெக்ஷன்மா. அந்த கப்புமே சிலிக்கான் ஜெல் அதில் தயாரித்தது. இப்போ நீங்கள் அந்த கப்பில் அது போய் சேமிக்குது இல்லை பிளட்டு, நீங்கள் படுத்தீங்கன்னா என்ன ஆகும்? இப்படி படுக்கும்போது என்ன ஆகும்? அந்த பிளட்டு என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்களேன். நிறையா டிஸ்அட்வான்டேஜ் அதில் இருக்குது. அது சரியானது கிடையாது. நாப்கின் தான் பரவாயில்ல. நாப்கின் வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கலாம், யூஸ் பண்ணலாம். இப்போ நம்மளோட நாப்கின் ஃபெமினைன் வந்து மண்ணோட மண்ணாக மக்கியும் போயிடும் தூக்கி போட்டா. இன்னொரு துப்புரவு பணியாளர்களுக்கும் தொந்தரவு இருக்காது, பேட் ஸ்மெல்லும் வராது.
ஓகே. ஸோ ஃபெமினைன்ல என்னென்ன விஷயங்கள்லாம் சேஞ்சஸாக இருக்கு மேம்? இப்போ நார்மல் சானிட்டரி பேட்ஸ்க்கும் நம்ம ஃபெமினைன் பேட்ஸுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன மேம்?
கெமிக்கல் இல்லை, Dioxin, chlorine, bleaching, perfume, plastic இல்லை.
okay.
இதில் 5 டெக்னாலஜி இருக்குது. இது வந்து பேட் ஸ்மெல் வராது, காற்றோட்டம் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஃபீலிங், அந்த இச்சிங் இரிட்டேஷன் இருக்காது. ஒரு மாதிரி நல்லா இருக்கும், உற்சாகமாக இருப்பீங்க. பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு அலாரம் அடிக்கவே அடிக்காது. ஒரு ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. ரொம்ப பிடிக்கும். பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். மாதம் மாதம் நடக்கிற அந்த மாதவிடாய் வந்து நீங்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருவீங்க. அது அப்பா ஐயோ பீரியட்ஸா இந்த டேட்ல வந்துருமா, 5 நாளைக்கு நான் பீரியட்ஸ்ல இருப்பேனா, அப்படி இருக்க மாட்டீங்க.
பரவாயில்ல, அது ஒரு ப்ராசஸ், ஓகே, ஃபெமி இருக்குல்ல, ஓகே, அப்படி இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க.
ஓகே மேம், இந்த பேட்ஸ்ல யூஸ் பண்ணிருக்க ஜெல் பத்தி சொல்லுங்க மேம். Because இப்போ அதர் பேட்ஸ்ல யூஸ் பண்ணோம்னா ஒரு ரிப்பீட்டேட்டிவா ஒரு 2-3 வாட்டி நம்ம அதை யூஸ் பண்ண, ஐ மீன் ஒரு டேல சொல்றேன், பாக்குறப்போ அது வந்து உதிரியாகி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சானிட்டரி பேட்ஸ்ல எந்த மாதிரியான ஜெல்ல நீங்க யூஸ் பண்ண?
நம்ம ஜெல் வந்துமா அது ஈரத்தை நல்லா உறிஞ்சிக்கும். அது லாக்கிங் சிஸ்டமாக இருக்கும். மேலே நீங்கள் நிறைய டெமோ நான் காமிச்சிருக்கேன், வீடியோலெல்லாம் இருக்குது. வாட்டர் அப்ளை பண்ணி காமிப்போம், புழிஞ்சும் காமிப்போம். இப்போ மற்ற ஜெல் வந்து எடுத்து நீங்கள் தண்ணியெல்லாம் நீங்கள் அவங்கவுங்க கூட பாருங்கள், உங்கள் பேடையே எடுத்து நீங்கள் தண்ணி அப்ளை பண்ணி நீங்கள் எடுத்து பிரித்து அந்த ஜெல்லை பாருங்களேன். புழிஞ்சிங்கன்னா தண்ணி வெளியே வரும். அது கையில் தொட்டிங்கனாலுமே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஜெல் வந்து இயற்கையான முறையில் எடுக்கப்பட்ட ஜெல். அதில் வாட்டர் அப்ளை பண்ணி நீங்கள் எடுத்து அமுத்துனீங்கன்னா வாட்டரே கையிலேயே ஒட்டாது, அப்படியே அது ஃபுல்லாக லாக் பண்ணிக்கும். அப்போ மேலே வந்து நம்ம ஸ்கின் இருக்குல்ல, பேண்டிஸில் தானே ஒட்டி இருக்கும், பிளட் வந்து உறிஞ்சிக்கும். மேலே இருக்கிற லேயர் வந்து அப்படியே ட்ரையாக இருக்கும். அப்போ ஃபீல் எப்படி இருக்கும்னா, இப்போ நான் உட்காந்துருக்கேன், நான் இப்போ பீரியட்ஸில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் உட்காந்துருக்கேன், ஒரு ப்ரெஷர் ஆகுது இல்லை உடம்பு, எந்திரிக்கிறேன், நடக்கிறேன், வண்டி ஓட்டுறேன், ஏன் வேலைக்கு போகிறேன், அப்போ என்னோட உடம்புல மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, நான் அப்படியே அட்டென்ஷன்லேயே இருக்க முடியுமா? அப்போ இந்த ஜெல் அந்த ஈரம் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு மேலே இருக்கிற அந்த ஸ்கின் வந்து ட்ரையாகவே இருக்கும். அப்போ என் உணர்வு எப்படி இருக்கும்னா, எனக்கு ஈரப்பதமே இருக்காது. இப்போ நம்ம சாக்ஸ் ஈரமாயிடுச்சு, உங்கள் சட்டை ஈரமாயிடுச்சு அப்படின்னா உங்களால் கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியுமா? இப்போ ஜென்ஸ் வந்து, இப்போ கேமராமேன் வந்து அவர் ஜென்ஸ் தான், ஷூ போட்டிருக்காரு, சாக்ஸ் போட்டிருக்காரு, உங்கள் சாக்ஸ் ரெண்டும் ஈரமாக இருக்கு, நீங்கள் எப்படி இருப்பீங்க சொல்லுங்க? அன்கம்ஃபர்டபுளாக தானே இருப்பீங்க. அது மாதிரி என்னோட பேண்டிஸ் ஈரமாக இருக்கு, நான் பீரியட்ஸில் இருக்கேன்னா எனக்கு உட்கார்றதுக்கு பயமாக இருக்கும், நான் நடக்கிறதுக்கு பயமாக இருக்கும். இந்த பயம் வந்து ஒரு ஒரு மூலையில போய் ஒரு பதிவாயிரும். அந்த பதிவு என் வளர்ச்சிக்கு தடை. இது வந்து சும்மா சாதாரணமாக நாப்கின் பீரியட்ஸ் அப்படியெல்லாம் கடந்து போக முடியாது. இது ஒரு பெரிய எஜுகேஷன். இந்த எஜுகேஷன் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அண்ட் பொதுவாக சானிட்டரி நாப்கின்ஸை 2 to 4 ஹவர்ஸில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃப்ரீக்வன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இல்லைனா வந்து அகைன் இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்னு. அப்படி இருக்க பட்சத்தில் இது 24 ஹவர்ஸ் வரையிலும் தாங்கக்கூடியது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அது டிஃபரன்ஸ் எப்படி மேம் முடியுது?
பேண்டில் உறிஞ்சிக்கிற தன்மை 24 ஹவர்ஸ் தாங்கும் அப்படின்னு சொல்லலை. ஆனையான் வந்து பாக்டீரியாவை 24 ஹவர்ஸ் கில் பண்ணுது. இப்போ ஃப்ளோ உங்களுக்கு ஜாஸ்தி வருதுன்னா நீங்கள் மாற்றி தான் ஆகணும்னா மாற்றிக்கோங்க. ஆனால் எனக்கு ஃப்ளோ கம்மி தான் வருது, எனக்கு இன்னைக்கு ஒரு 10 ஹவருக்கு தாங்கிக்குது அப்படின்னா ஆனையான் இருக்கு. ஆனையான் வந்து பாக்டீரியாவை கில் பண்ணுது. இப்போ என்னோட பீரியட்ஸை நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் டே ரொம்ப ஃப்ளோ கம்மியாக இருக்கும், ஒரு சிங்கிள் பேடு தான் எடுப்பேன்.
கொஞ்சமாக தான் வந்திருக்கும். இப்போ நான் வந்து அதை டே ஃபுல்லாக ஒரே பேடை வச்சிருக்கலாம்னா வச்சிருக்கலாம். ஏன்னா ஆனையான் இருக்கு, ஃப்ளோ கொஞ்சம் தான் வந்திருக்கு, ஆனையான் இருக்கு, நான் ஃபுல் டே வச்சிருப்பேன், மாற்ற மாட்டேன். செகண்ட் டே எனக்கு ஃப்ளோ ஜாஸ்தி, நான் 2 எடுப்பேன். தேர்ட் டேவும் ஃப்ளோ ஜாஸ்தி, 2 எடுப்பேன். ஃபோர்த் டே எனக்கு கம்மியாயிடும், 1 தான் எடுப்பேன். அந்த 1 எடுக்கிறது எதுக்குன்னா, ஒரே ஒரு சொட்டு தான் வந்திருக்குதுனாலும் 2 மணி நேரத்தில் பாக்டீரியாவாக மாறிடும், மல்டிப்ளை ஆகும். ஆனையான் இருந்தால் அது ஆகாது.
ஓகே,
அப்போ இங்கே வந்து ஃப்ளோக்கு தகுந்த மாதிரி பேடு மாற்றிக்கோங்க. ஆனையான் 24 ஹவர்ஸ் பாதுகாக்கும் பாக்டீரியால இருந்து.
நைஸ். மேம், இப்போ சில பிராண்ட்ஸ் வந்து ஜெனரிக்காவே வந்து ஒரு பிக் சைஸ் தான் வந்துட்டு விடுறாங்க. சில பிராண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா heavy flow, medium flow and இந்த மாதிரி கம்மியா இருக்க ஃப்ளோ அப்படி விற்கிறாங்க. ஸோ நம்ம ஃபெமினைன் பொறுத்தவரையிலும் எப்படிப்பட்ட பேட்ஸ் மேம், எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு?
மொத்தம் 3 சைஸ் இருக்குங்க.
ஓகே
எல் சைஸ், எல் சைஸுங்கிறது மீடியம் ஃப்ளோ. எக்ஸல் சைஸு ஓரளவுக்கு ஃப்ளோ ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப ஃப்ளோ ஜாஸ்தினா டபுள் எக்ஸல். மொத்தம் 3 சைஸ் இருக்குது நம்மளோடதுலேயும்.
ஓகே. பொதுவாக காட்டனி பேட்ஸ்னாலே வந்து குண்டா இருக்கும், இல்லைன்னா ஃபிளாப்ஸ் இருக்காதுன்ற பயம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது எப்படி மேம் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு?
ஃப்ளாட்டாக இருக்கும், விங்ஸ் இருக்கும், பெரிய பெரிய சைஸில் டபுள் விங்ஸ் இருக்கும், மினிமம்ல சிங்கிள் விங்ஸ் இருக்கும்.
ஓ,
யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு பின்னாடி ஒரு கவர் இருக்கும், ரோல் பண்ணி அந்த கவரில் மறுபடியும் ரோல் பண்ணி ஸ்டிக் பண்ணி நம்ம வெளியே போட்டுடலாம்.
ஸோ அந்த தடிமனா இருக்கும்ன்ற அந்த ஃபீல் கிடையாது, யூசர் ஃப்ரெண்ட்லி மாதிரி.
அப்படி இருக்காது, ரொம்ப தின்னாதான் இருக்கும்.
ஓகே மேம், பொதுவாக வந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஸ்கூலுக்கு போகும்பொழுதோ இல்லை வெளில போகும்பொழுது இது வந்துட்டு ஐயோ மேலே பற்றுமோ, மேலே ட்ரெஸ்ல தெரிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். ஸோ வந்து ஓவர் ஃப்ளோ கண்ட்ரோல் வந்துட்டு பண்ணுமா மேம்?
இப்போ நம்ம பேடு ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா கெமிக்கல் கிடையாது. இர்ரெகுலரையும் ரெகுலர் பண்ணிடும், ஒயிட் டிஸ்சார்ஜையும் நிறுத்திடும், ஓவர் ஃப்ளோவையும் மெயின்டைன் பண்ணி அது கரெக்டாக எவ்வளோ பீரியட்ஸ்க்கு எவ்வளோ ஃப்ளோ வருமோ, ஒரு நார்மலாக இவ்வளோ தான் இருக்கும் ஒவ்வொரு பாடிக்கு, அது கொண்டு வந்து நிறுத்திடும். ஒரு 6 மாதம் நம்ம பேடு யூஸ் பண்ணாங்கன்னா அது கரெக்டாக அவங்க பாடி ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகி எல்லாம் அது நியூட்ரல் ஆகி கரெக்டாக அது என்ன இருக்குமோ அது இருக்கும், நடந்துடும்.
ஓகே மேம், அந்த ஃபெமினைன் பேட்ஸை இப்போ இனிமேல் எங்கெங்கெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும்? ஸோ எல்லாமே ஈஸி அக்சசபிளாக இருக்கும் மேம்?
இப்போ வந்து இவ்வளோ நாள் வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு அவேர்னஸ் கொடுத்து பெண்கள் மூலமாக அவங்களே கொண்டு போய் எல்லா பக்கம் சேர்த்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு நாங்கள் ஸ்டாக்கிஸ்ட் அப்படிங்கிற ஒரு மாடல் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க எடுத்துட்டு போய் மெடிக்கல் ஷாப் ஸ்டோர்ல எல்லாம் அவைலபிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லா கடைகள்லையும் வச்சிட்டு இருக்காங்க எங்களோட இணைந்து இருக்கிற பெண்கள் ஸ்டாக்கிஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளோட வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணலாம்.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு பக்கம் ஹெல்த்துக்குன்னு இருக்கு போக இன்னொரு பக்கம் இது பிஸ்னஸாகவும் இருக்குல்ல மேம். ஸோ இது வந்து இந்த மாதிரி ஸ்டாக்கிஸ்ட் தான் உங்ககிட்ட வந்துட்டு ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னா அதுக்கான ஆக்சசபிள்லாம் எப்படி மேம்?
அது மினிமம்ல இருந்து எடுத்து பண்ணலாம். இப்போ வந்து அவங்க ஒரு 3000 ருபீஸ்ல இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணவங்க தான் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ அவங்க ஒரு 50 பேக்கெட் எடுக்கிறாங்க, ஒரு 200 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க 50 பாக்கெட். அவங்க கொண்டு போய் 250 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அதனோட ப்ராஃபிட் பார்க்குறாங்க, ஃபீட்பேக் கேட்குறாங்க, நல்லா இருக்கு. அவங்க மூலமாக நிறைய பிஸ்னஸ் நடக்குது. இந்த 50ல் ஆரம்பித்தவங்க இன்னைக்கு 1000, 2000, 5000, 12,000 வரைக்கும் பண்ணுறாங்க. எந்த டிவி ஆடு இன்னும் நாங்கள் பண்ணலை. எந்த விளம்பரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணலை. டிவியில், சோசியல் மீடியாவில் பண்ணிகிட்டு இருக்கோம், நேரடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஃப்யூச்சரில் எல்லா சேனல்லையும் நாங்கள் வருவோம்.
மேம், இன்னொரு முக்கியமான விஷயத்தை கேட்க மறந்துட்டேன். ஸோ பொதுவாக வந்து இந்த பேட்ஸ், அந்த மென்ஸ்ட்ரல் பிளட்னாலே அந்த ஸ்மெல் நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால கம்பெனிக்காரவங்க எல்லாம் பெருசா வந்து அந்த சென்டட் இதுன்னு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு கெடுதல்? ஸோ ஃபெமினைனும் இந்த மாதிரி சென்டடான ஒரு விஷயம் தானே?
இல்லை, நம்மளோட அதாவது காற்றோட்டம், இப்போ மற்ற பேடெல்லாம் காற்றோட்டம் இல்லை. இப்போ காற்றோட்டம் இல்லைனாவே பேட் ஸ்மெல் வரும். அந்த பேட் ஸ்மெல்ல போக்குறதுக்கு பர்ஃப்யூம் பண்ணியிருக்காங்க. நாம் பர்ஃப்யூம் எல்லாம் எதுவுமே பண்ணல. 8 லேயருமே பிரீத்திங் லேயர், காற்றோட்டம் இருக்கு. காற்றோட்டம் இருந்துச்சுனாவே நமக்கு பேட் ஸ்மெல் வராது தானே. அதைத்தான் நாங்கள் டெமோவாக காமிக்கிறோம். இப்போ எங்களோட இணைந்த பெண்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம் டெய்லியும் டெலிகிராம் மீட்டிங்கில். அவங்கவுங்க வீட்டில் இருந்துக்கிட்டே செல்ஃபோனில் பேடை பற்றி நாலேஜ் கொடுக்குறோம். நிறைய டாக்டர்ஸும் வந்து பேசுவாங்க, அது அதனோட டீட்டெயில்ஸ் அதெல்லாம் சொல்லி தருவாங்க. அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க, எடுத்துகிட்டு வெளியில் போய் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸ்பிரிச்சுவல் கிளாஸும் சொல்லித்தரேன், ஆன்மீக வகுப்பு. அது காலையில் 5 to 6. இப்போ எவ்வளோ தான் பண்ணாலும், எவ்வளோ உழைச்சாலும், என்ன தான் நான் பேசினாலும் எனக்கு ஒரு அருள் இருக்கணுமா இல்லையா? காட் கிரேஸ் இருக்கணும்ல. அந்த அருள் தான் வந்து எனக்கு அது 5 to 6 இறைவன் அருளால் நான் வகுப்பு எடுக்கிறேன். அந்த அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி. ஸோ அதனால ஒரு தொழில் இருக்குது, சம்பாதிக்கலாம், ஒரு புண்ணியம் இருக்குது. தொழில் மூலம் தொண்டு செய்வோம், தொண்டு செய்து தொழில் செய்வோம். பெண்ணியத்தை காப்பதன் மூலமாக புண்ணியம் பெறுவோம், மண்ணையும் காப்போம், தாய்மையை போற்றுவோம். இதுதான் எங்கள் தாரக மந்திரம். இப்போ இந்த இவ்வளோ நேரம் என்னை இன்டர்வியூ பண்ணதுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இப்போ நிறைய பேர் இது இன்னும் விளக்கம் வேணும், இது இவ்வளோ டீட்டெயிலாக எனக்கு பொறுமையாக பார்ப்பாங்களா இல்லை கேட்பாங்களான்னு எனக்கு தெரியல. அவசரம் அவசரம், இது எங்கே கிடைக்கும், இது எங்கே கிடைக்கும், யாரை தொடர்பு கொள்றது, நிறைய கமெண்ட்ஸில் விலை அதிகம் அது இதுன்னெலாம் போடுவாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதை தொடர்புக்கு உண்டான நம்பர் இருக்கும். அவங்கள அதை தொடர்பு பண்ணி கேட்டால் அவங்க இன்னும் முழு விளக்கங்கள் கொடுப்பாங்க.
ஸோ உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் பொறுமையாக பதில் சொன்னீங்க. இன்னும் நிறைய பெண்களுக்கு இன்னும் ஒரு ஹெல்த் வைஸாகவே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கீங்க. ஸோ அதுக்காக மிகப்பெரிய நன்றி ma'am. Thank you so much.
நானும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.